ஹாய், இன்றைக்கி சண்டே. காலையிலே நேரமாக போய் மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி ஜிலேபியும் மத்தியும் தான் வாங்கியிருக்கோம். மத்திய குழம்பு வச்சு ஜிலேபி ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ மத்தி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னால் ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா மீனை வாஷ் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். பூண்டு வந்து ஒரு பத்து பல் போல் போட்டுக்கிறேன். ரெண்டு தக்காளி, ஒன்றரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் தான் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். சீரகம் நல்லா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மிளகு, வெந்தயம். இப்போ இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக தனி மிளகாத்தூளும் போட்டுக்கிறேன். இப்போ ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து நான் இப்போ ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ நான் காமிச்சதெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். குழம்பு தாளித்து விட்டுறலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயமும் ஒரு கட்டி பூண்டும் இடித்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் சூடாக இருந்தும் கொஞ்சமாக கடுகு, சீரகம், வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். மீன் குழம்புக்கு எண்ணெய் நல்லா தாராளமாக இருக்கணும். அதே சமயம் வெந்தயம் எல்லாம் தீஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இடித்து வச்ச பூண்டு வெங்காயத்தையும் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா தாளித்து விட்டுக்கலாம். இது எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் கீறி வச்சுருந்த பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா தாளித்து விட்டுறலாம். பச்சை மிளகாய் உங்களுக்கு வேணும்னா சேர்த்தி கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்க விட்டுறலாம். சிலர் வெங்காயத்தை வந்து நல்லா முழுசு முழுசாக போடுவாங்க. அந்த மாதிரி போடுறத விட இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா குழம்பு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இது கூட நான் ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா மசிய வதக்கி எடுத்துக்கலாம். இது கண்ணுக்கே தெரியக்கூடாது தக்காளி, அந்தளவுக்கு மசிஞ்சிருக்கணும். இப்போ நல்லா மசிஞ்சிருச்சு. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை எடுத்து எண்ணெயிலே நல்லா தாளித்து விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனைனா முழுமையாக போகணும். இது கூட மிக்சி ஜார் அலசி தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இது கூட நான் கரைச்சி வச்சுருந்த புளியை சேர்த்துக்கிறேன். இதில் குழம்புக்கு தேவையான அளவு நான் தண்ணியும் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக கல்லுப்பு இந்த ஸ்டேஜில் போட்டுக்கிறேன். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டதுக்கப்புறம் இதில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது நல்லா கொதிச்சிருச்சு. எனக்கு இந்த அளவுக்கு குழம்பு கரெக்டாக இருக்கும். இது கூட இப்போ நான் கழுவி வச்சுருந்த மீனையும் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்தும் போது அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இதில் ஒவ்வொரு மீனாக எடுத்து போட்டதுக்கப்புறம் இதை உடனே கிளறி விட வேணாம். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக விட்டுற வேண்டியது தான். அதுக்கப்புறம் இதில் எல்லாம் கரண்டி விட்டுறக்கூடாது. கரண்டி விட்டுட்டிங்கன்னா மீன் வந்து உடஞ்சிரும். அதனால் பார்த்து இதை இறக்குனோடனே மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ எல்லா மீனையும் சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி விட்டு கிண்டலாம் கூடாது. இதை வந்து நான் கொஞ்சமாக உள்ளே தள்ளிக்கிறேன். தள்ளி நல்லா மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க விட்டு இறக்கிடலாம். இப்போ தள தளன்னு நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு கொத்தமல்லி வேணும்னா சேர்த்துக்கோங்க. எனக்கு கொத்தமல்லி பிடிக்காதனால நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மீன் வந்து வெந்துருச்சு நல்லா. இதை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ கருவேப்பிலை தூவி இறக்கி வச்சுருக்கேன். அவ்வளோதான், சுவையான சூப்பரான மத்தி மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.